வணக்கம். நிறைய பேருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்குது. இப்போது டஸ்ட் அலர்ஜினா இப்போ வந்து நான் வந்து தீபாவளிக்கு வீடை சுத்தம் பண்ணேன், எனக்கு வந்து மூக்கு அடைச்சிக்கிச்சு, அடிக்கடி தும்பல் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வந்து நான் குழம்பு தான் தாளிக்கிறேன், எனக்கு வந்து மூச்சு திணறல் வந்துடுது, மூச்சு வந்து விடுறதுக்கு கஷ்டமாக வருது, அடுக்கு தும்பல் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு பேர் வந்து ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட நோய் எதிர்ப்பு திறன் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து வேலை செய்யும் போது அந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் அது வந்து உடம்புல வந்து தெரியும். இதற்கான ஒரு எளிமையான தீர்வு என்னன்னா வந்து பிராணாயாமம். அதாவது ஒரு மூக்கு வழியாக காற்றை இழுத்து அதை உள்ளே அடக்கி இன்னொரு மூக்கு வழியாக காற்றை வெளியில் விடுறது வந்து பிராணாயாமம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு. நீங்கள் வந்து தியானமோ ரொம்ப கஷ்டமாக காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். இதை பண்ணுறதன் மூலமாக வந்து அந்த அடுக்கு தும்பல் ப்ளஸ் அந்த அதிகப்படியான அந்த சளி தொந்தரவு எல்லாமே கம்மியாயிட்டு வரும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கமும் ஒரு முழுமையான தீர்வும் தேவைன்னா அல்மா சித்த மருத்துவமனையை அணுகுங்கள்.